இதுதான் நம்ம வந்த பஸ்ஸு. அதாவது இப்போ மத்தியானம் மணி கரெக்டாக ஒன்றாச்சு. சாப்பிட்றதுக்காக வேண்டி, அதுக்கப்புறம் மத்தியானம் ப்ரேயர் பண்ணுறது தொழுகிறதுக்காக வேண்டி, அதாவது லுஹரு அசரு ரெண்டையும் சேர்த்து தொழுதுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் வந்து நமக்கு பள்ளி இருக்குது, அங்கே தான் போகணும். அங்கே போய் தொழுதுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு சீக்கிரம் ஓடியாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து உடனே போயிட்டு டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு வரணும். இப்போ சாப்பாடுக்கு என்ன இருக்குது அப்படின்னு தொழுதுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம போய் பார்க்க வேண்டியிருக்கும். சரி, இப்போ முதல்ல நம்ம பள்ளிக்கு போயிட்டு தொலைப்போம். இப்போ நான் மத்தியான சாப்பாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா சவுதியில் ஃபேமஸான கப்சா சோறு தான் நான் வாங்கியிருக்கேன். அதுக்கு வந்து வெங்காயம் பச்சை மிளகா தந்திருக்காங்க. இது வந்து ஒரு பிளேட் வந்து அஞ்சு ரியாலு. நான் வந்து மீன் குழம்பு காலையில் வந்து பண்ணுக்கு சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்துச்சு. இப்போ அதை ஊற்றி தான் நாங்கள் ரெண்டு பேருமே ஆளுக்கு பாதியாக ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோம். அஞ்சு ரியாலில் மத்தியான சாப்பாடு முடிஞ்சுது. டிரைவர் பார்த்தீங்கன்னா இன்ஜின் கேபினை திறந்து அவர் உள்ள பெல்ட்டு அதுக்கப்புறம் இன்ஜின்லாம் கரெக்டாக இருக்கா எல்லாம் செக் பண்ணுறாரு. ஆயில் கீழ் எல்லாம் இருக்கான்னு பார்க்காரு. ஏன்னா வந்து நம்ம வந்து தொலைதூர பயணம் போகிறோம், அதனால் வந்து ஏதாவது ஆயிடக்கூடாது. பெல்ட்டில் ஏதாவது டேமேஜ் இருந்துச்சுன்னா இங்கே பெட்ரோல் பங்கில் பெல்ட் வாங்கி புது பெல்ட்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம காருக்குள்ளே போகலாம்.
പ്രധാനപ്പെട്ട കുറച്ച് കാര്യം പറയാനാണ്. എല്ലാവരും റെഡിയല്ലേ? റെഡിയല്ലേ? ഇല്ല, നമ്മളെ ശ്രദ്ധിക്കോ.
இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிரைவர் இருப்பார். ஒரு டிரைவருக்கு டயர்ட் ஆகும்போது இன்னொரு டிரைவர் ஓட்டுவார். ஏன்னா நம்ம போகக்கூடியது வந்து அஞ்சு நாள் பயணம். அஞ்சு நாள் பயணங்கும்போது நம்ம வந்து போகிறதுமே வந்து ரொம்ப லாங்கு. இப்போ பாருங்கள், மூணு ட்ராக் இருக்குது, மூணு வழி இருக்குது. இப்போ நடு ட்ராக்கில் இருந்து அப்படியே ஓரம் கட்டுறாரு. இப்போ அவர் வந்து ஒரு வண்டியை இப்போ ஒரு லாரியை வந்து ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து இந்த நடு வழியை யூஸ் பண்ணுவார். நடு வழிக்கு போயிட்டு மறுபடியும் ஓரத்துக்கு வந்துடுவார். இந்த பெரிய வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா நடு வழியில் போகக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு பஸ்ஸுக்கு இப்போ ஸ்பீடு பார்த்தீங்கன்னா நூறு, லாரிக்கு ஸ்பீடு பார்த்தீங்கன்னா எண்பது. இந்த ஓரமாக இந்த லைனில் இப்போ நம்ம போகக்கூடிய லைனில் மட்டும்தான் லாரி போகும். இது வந்து நடு ட்ராக்குக்கு போகாது. லாரிகள் வந்து ஓவர்டேக் அடிக்காது. காரணம் என்னென்னா லாரிக்கு எல்லாமே வந்து எண்பது ஸ்பீடு தான். அதனால் லாரி ஒரு லாரி முன்னாடி போகுதுன்னா அதுக்கு பின்னாடியே தான் நம்ம போகணும். அது ஸ்லோவாக போனாலும் சரி, அது வேகமாக போனாலும் சரி, அதுக்கு பின்னாடி தான் நம்ம போக வேண்டியிருக்கும். ஆனால் பஸ்ஸு வந்து சென்ட்ரல் ட்ராக்குக்கு மாறி அதுக்கப்புறம் வந்து ஓரம் வந்துடுறாங்க. அதே மாதிரி கார்கள் பார்த்திங்கன்னா அந்த ஓரத்தில் ஃபாஸ்ட்டாக போகும். சூரியன் இப்போ வந்து மறையக்கூடிய நேரம் வந்துருச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம வண்டி வந்து Taif நகரத்துக்குள்ளே நுழைஞ்சிருச்சு. தாய்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மலைகள் இருக்குது. Taif வந்து சவுதியில் வந்து ஒரு கோல்டான பிளேஸு. அதிகமாக பனி பெய்யும், மழை பெய்யும், இது எல்லாமே இங்கே நடக்கும். இங்கே ரியாத்தில் உள்ள இருக்கும்போது உள்ள குளிரை கம்பேர் பண்ணும்போது தாய்ஃபில் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மக்காவில் பார்த்திங்கன்னா மக்காவில் வந்து குளிர் வந்து கம்மியாக இருக்கும். அதே மாதிரி மதீனாவில் வந்து ரியாத்தும் மதீனா ஒன்று போல் இருக்கிற மாதிரி இருக்கும். நண்பர்களே, இப்போ வந்து நம்ம தாய்ஃபில் இஹ்ராம் கட்டணும். குளிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ வந்து அவங்க ஒரு பிளேஸில் நிப்பாட்டியிருக்காங்க. இங்கே வந்து நமக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம வாங்கிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இஹ்ராம் துணி வச்சுருக்காங்க. இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலையில இருக்குது. முப்பது ரியாலேருந்து ஆரம்பிக்குது. அதே மாதிரி செருப்பு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பேக் வச்சுருக்காங்க. நம்மளுடைய பாஸ்போர்ட்டு, டிக்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய இக்காமா, பர்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு, அப்புறம் குளிக்கிறதுக்கு சோப்பு, ஷாம்பு, க நெயில் கட்ரு, கத்திரி, ஷேவிங் ரேசரு, ஏகப்பட்ட பொருட்கள். இங்கே பாருங்க, செப்ப செப்பல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் செப்பல்லாம் வந்து ஒரு பத்து ரியால் ஸ்டார்டிங் பத்து ரியால் தான். அஞ்சு ரியாலுக்கு செப்பல்லாம் இப்போ இல்லை. முன்னாடியெல்லாம் அஞ்சு ரியாலுக்கு இருந்துச்சு. இந்த பேக் இப்போ நான் ஒன்று வாங்கியிருக்கேன். ஏன்னா அதுக்கப்புறம் வீட்டுக்காரம்மாவுக்கு ஒரு செப்பல் ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து பேக்கு பத்து ரூபா, செருப்பு வந்து பதினஞ்சு ரியாலு. ஏன்னா இது உங்களுக்கு வந்து தாய்ஃபில் பார்த்தீங்கன்னா இது ஒரு கடை கிடையாது. இதே மாதிரி நிறைய கடைகள் இருக்கும். இந்த ரோடு பாருங்கள், மூணு வழி பாதை. அதே மாதிரி போகிறதுக்கு ஒரு வழி, அதே மாதிரி வாரதுக்கு ஒரு வழி, ரெண்டு ட்ராக் வச்சுருக்காங்க. இங்கே சவுதியில் மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இங்கே வந்து பஸ் நிப்பாட்ட இடம் இல்லைன்னா இதுக்கு அடுத்தால உள்ள கடைகளில் நிப்பாட்டலாம். அந்த சைடு கடை இருக்குது, நிறைய கடைகள் இருக்குது. அதே மாதிரி இப்போ இங்கே நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. வெளியூர்லேருந்து வர்றவங்க ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம இங்கே ரெஸ்ட் கூட எடுத்துக்கலாம். இங்கே ஹோட்டல்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. மக்களே, அந்த தூரத்தில் தெரியுது பாருங்க ஒரு மணரா. அங் அந்த பள்ளிக்கு தான் நம்ம இப்போ அங்கே போக போகிறோம். அங்கே போயிட்டு என்ன பாருங்க பஸ்ஸு எவ்வளோ நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பஸ்ஸையும் பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் நம்ம குளிச்சுட்டு அப்புறம் இஹ்ராம் அந்த வெள்ளை நிற ஆடை இருக்குது பாருங்க, அதை உடுத்திட்டு அதுக்கப்புறம் இங்கே இருந்து தான் நம்மளுடைய உம்ரா வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வரைக்கும் நம்ம வந்து பிரயாணம் தான் பண்ணியிருக்கோம். இனிமேல் தான் வந்து உம்ரா பண்ண போகிறோம். இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துல இருந்து மக்காவுக்கு வர்றவங்க, உம்ரா செய்ய வர்றவங்க, ஹஜ்ஜி செய்ய வர்றவங்களுக்கு ஒரு எல்கை உண்டு. இப்போ ரியாத்து, தமாமும் இந்த மாதிரி இடத்துல இருந்து இப்போ வரும்போது நமக்கு வந்து முக்கியமான எல்கை இதுதான். இதே மாதிரி இந்தியாவிலேருந்து வர்றவங்களுக்கு வெல்கை எல்கை வந்து வேற எல்கை வரும். சூரியனை பாருங்க எவ்வளோ அற்புதமாக ஜொலி ஜொலின்னு ஜொலிக்குது. நண்பர்களே, இப்போ ஈவினிங் வந்து கரெக்டாக அஞ்சு மணி ஆகுது. இப்போ வந்து நம்ம Taif சிட்டிக்கு வந்துட்டோம். தாய்ஃபில் வந்து இப்போ இஹ்ராம் கட்டுறதுக்காக வேண்டி இப்போ போயிட்டு இப்போ பள்ளியில் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இஹ்ராம் கட்டிட்டு அதுக்கப்புறம் ரெண்டரை காற்று தொழுதுட்டு இங்கேருந்து இஹ்ராம் கட்டிட்டு மக்காவுக்கு பயணம் பண்ண போகிறோம். இப்போ இது இஹ்ராம் பண்ணக்கூடிய இடம் தான் இது. இது ஃபுல்லாக பாருங்கள், சுற்றி உங்களுக்கு கார்களும் ஆட்களும் அப்படி இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இஹ்ராம் எல்லாம் எடுத்துட்டு இப்போ நேராக குளிக்கிறதுக்காக வேண்டி போவாங்க. பெண்களும் சரி ஆண்களும் சரி அவ்வளோ தூரம் போவாங்க. எல்லாம் மொத்த பஸ்ஸுகளும் வந்து நிற்கிது. நான் இதுக்கு முன்னாடி எல்லாம் அங்கே விடிய காலையில் மூணு மணிக்கு தான் வருவேன். இன்றைக்கி தான் வந்து ஒரு ஈவினிங் டயத்தில் அஞ்சு மணிக்கு வந்திருக்கேன். சரி, நம்ம நம்மளும் நம்மளுடைய இஹ்ராம் துணியை எடுத்துகிட்டு நம்ம வந்து குளிக்கிறதுக்காண்டி போகலாம். சரி, இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம் வாங்க.
നാല് അഞ്ച് മണി.
முன்னாடி தெரியுது பாருங்க பள்ளி, அங்கே தான் போய் நம்ம வந்து குளித்து முடித்ததுக்கப்புறம் நியத்தெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் தொழணும். தொழுதுட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்ப வேண்டியதுதான். அதோடி நமக்கு இங்கே வேலை முடிஞ்சுது.
இவ்வளோ நாளும் விடிய காலையில் வருவேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் மாட்டு பகல் நேரத்தில் வர்றேன். பகல் நேரத்தில் வரும்போது நிறைய விஷயங்களை பார்க்க முடியுது. நான் இவ்வளோ நாள் வந்தேன், இந்த ஒரு பில்லரை நான் பார்க்கல. இதை நான் இப்போ தான் பார்க்கேன்.
நண்பர்களே, குளிச்சுட்டு இஹ்ராம் கட்டியாச்சு. இந்த ட்ரெஸ்ஸுக்கு பேர் இஹ்ராம்னு சொல்லுவாங்க. இப்போ அதை உடுத்தியாச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம பின்னாடி தெரியுது பாருங்க பள்ளி. அந்த பள்ளியில் போயிட்டு ரெண்டு ரக்கா தொழுதுட்டு அதுக்கப்புறம் நம்ம உம்ராக்காக வேண்டி உம்ரா பண்ணுறதுக்காக வேண்டி அந்த நியத்தை நம்ம வச்சுருவோம். அதுக்கப்புறம் பஸ்ஸில் போய் ஏறி இருந்துட்டு அப்புறம் மக்காவை பார்த்து பயணம் பண்ண வேண்டியதுதான். அதாவது தண்ணி வந்து ரொம்ப ஜில்லுன்னு இல்லை, நார்மலாக இருக்குது. விடிய காலையில் குளித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் Taif இல் வந்து இதில் வெதர் பார்க்கும்போது குளிர் வந்து அதிகமாகவே இருந்துச்சு. இனி நைட்டில் அதிகமாக தெரியும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம வந்து பள்ளிக்கு போயிட்டு நம்ம அந்த வேலையை முடிச்சிருவோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸுக்கு சீக்கிரம் போயிடலாம். ஏற்கனவே சொன்னாங்க, நம்ம வந்து அதாவது மகரிப்புக்கும் இசாவுக்கும் நடுவில் போய் அங்கே நம்ம மக்கால போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி வாங்க உள்ளே போவோம்.
இப்போ நம்ம வந்து ரெண்டு ரக்காத்து தொழுதாச்சு. இப்போ வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த பள்ளி ஓப்பனில் தான் இருக்கும். ஆட்கள் வரவும் போகவும் வெவ்வேறு நாடுகளில் இருந்து வெவ்வேறு இடங்கள்ல இருந்து வருவாங்க. வந்துட்டு இங்கே ரெண்டு ரக்காத்து தொழுவாங்க. தொழுதுட்டு அதுக்கப்புறம் இங்கே இருந்து வந்து நியத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உம்ரா பயணத்தை தொடங்குவாங்க. இங்கே வந்து அவசரப்படுத்தவே மாட்டுக்காங்க. அதாவது இந்த டீமில் பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாட்டு நம்ம ஸ்லோவாக நம்ம வேலையை முடிச்சுட்டு அழகாக வரத்தட்டியும் அவங்க காற்று நிற்காங்க. அதே மாதிரி இது வரைக்கும் ஆச்சு, எல்லோரும் இறங்கி போகிறவங்க வந்து தேடி அலைஞ்ச சரித்திரம் இல்லை. சில நேரம் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்த பஸ்ஸுலலாம் ஒவ்வொரு ஆட்கள் வரமாட்டாங்க. புருஷன் பொண்டாட்டி எங்கேயாவது போயிடுவாங்க. அவங்கள தேடி அதுக்காக வேண்டி கால் மணி நேரம் அரை மணி நேரம்லாம் காற்று கிடந்திருக்கு. ஆனால் அந்த பஸ்ஸில் யாருக்கும் அந்த மாதிரி போகவே இல்லை. எல்லாம் ஷார்ப்பாக போகிறாங்க, ஷார்ப்பாக வர்றாங்க. அதெல்லாம் ரொம்ப அற்புதமான விஷயம்.
இங்கே வந்து லேடிஸு செப்பரேட்டாக ஜென்ஸு செப்பரேட்டாக இருக்குது. தொழுவுற இடமும் அப்படி தான், ரெண்டுமே வேறு வேறு. ஏன்னா இங்கே மகரிபு கிடச்சிக்கிட்டு நமக்கு மகரிபு இங்கே தொழுதாச்சு. இப்போ பஸ்ஸில் போனதுக்கப்புறம் அவங்க வந்து நியத்து எல்லாம் சொல்லி தருவாங்க. கூடவே வசரத்து வந்துக்கிட்டு இருக்காரு. அவர் அப்பப்போ மைக்கை எடுத்து என்னென்ன உண்டோ மலையாளத்தில் பறஞ்சிக்கிட்டு இருக்காரு. சரி, நமக்கு பாதி புரியுது, பாதி புரியலை, ஏதோ போகுது. பஸ்ஸை தேடணும். எல்லா பஸ்ஸும் ஒருமே ஒரே மாதிரி தான் இருக்குது.
போர்டு இருக்கும். அதுக்கப்புறம் நம்பர் இருபது, இது ரெண்டும் தான் அடையாளம். இந்த பக்கம்தான் இருந்த மாதிரி இருந்துச்சு போட்டிருக்கு. என்னது இரநூத்தி, இதுவும் தாருல் தான். ஆனால் வேறு எங்கே இந்தா இருக்குது பஸ்ஸு. நம்பர் போட்டிருக்கா இருபது, இதாக தான் இருக்கும். ஆ, இவர் தான் டிரைவர். ரெண்டு டிரைவரு, ஒரு ஒரிஜினல், ஒரு ஸ்டெப்னி. இவர் ஸ்டெப்னி. ஆ, சாதா சாய் ரெண்டு ரியாலாம், ஆ, பால் வந்து மூணு ரியாலாம். அங்கே அங்கேருந்து பார்த்தேன் கூட்டமாக இருந்துச்சு. பார்த்தா எல்லாம் டீ வாங்குறாங்க. சரி, நம்ம வந்து சாதா வாலாவே வாங்குவோம். இதாக இருக்குல்ல சாதா வாலா ரெண்டு ரியாலுக்கு கொடுத்து டீயை வாங்குவோம். ரெடியாக ரெடி பண்ணி வச்சுருக்கான் போல இருக்கு.
पकड़ लो, पकड़ लो। भाई एक सैंडविच, एक भाई एक सैंडविच, एक चाय दे दो भाई, एक चाय।
பங்களாதேஷ் தான். ஆ, இந்த இதில் வந்து டீ தூள், இந்த அரபி டீ தூள், பெரிய டீ தூள் நீளமாக இருக்கும்ல, அது போட்டிருக்காங்க. சரி, இதை கொண்டு போய் பஸ்ஸில் உட்காந்து குடிப்போம். கொஞ்சம் வாயை தொண்டையே நினைப்போம். ரொம்ப நாள் ஆச்சு, சி ரொம்ப நேரம் ஆச்சு சாயை குடிச்சு. ஆ, ஓ, எவ்வளோ பஸ்ஸு இங்கேருந்து அங்கே வரைக்கும். ஆனால் இந்த நோம்பு நேரத்துலலாம் இங்கே பஸ்ஸு விட்றதுக்கு இடம் இருக்காது, அவ்வளோ ஃபுல்லாயிரும். நோம்பு நேரம் தான் அதிகமாக கூட்டமாக இருக்கும்.
لبيك لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك، لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك.
நண்பர்களே, Taif ஐ விட்டு கொஞ்சம் தூரம் தான் வந்திருப்போம். ஒரு மிஞ்சி போனால் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்திருப்போம். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்து மழை தூர ஆரம்பிச்சிட்டு, அதுக்கப்புறம் வெளியில் பார்த்திங்கன்னா இடி மின்னல் எல்லாம் வந்துருச்சு.
கிளைமேட்டே அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு. அப்போது நம்ம பகலில் பார்த்தா கிளைமேட்டு இப்போ இல்லை, இப்போ வேறு மாதிரி ஆகிட்டு. ஏன்னா Taif இல் எப்போவுமே வந்து நான் சொன்ன மாதிரி குளிர் கொஞ்சம் கூடுதலாக தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல பனி, காலையில் விடியகாலெலாம் நல்ல பனி அடிக்கும். அந்த கிளைமேட்டுக்கு தான் இங்கே வந்து இது வந்து அதாவது இது உயரமான இடம்னு நினைக்கேன். அதனால் நம்ம பஸ்ஸில் போகிறதுனால நமக்கு அவ்வளோவாட்டு தெரியலை. அதனால தான் இங்கே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இப்போது மழை பாருங்கள், வெளுத்து வாங்குது, நல்ல ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது.
மக்கால வந்து உங்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பில்லை. காரணம் அங்கே வந்து மற்ற இடத்த விட அங்கே கொஞ்சம் டெம்பரேச்சர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் அங்கே நமக்கு பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கேன். Taif லேருந்து கொஞ்சம் தூரம் தான் வந்திருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அங்கே வந்து நல்ல மழை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுச்சு. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் வந்து ட்ரை ஆகி இருக்குது. அங்கே மழைக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ரியாத்துலேருந்து மக்கா வந்து உங்களுக்கு வந்து தொள்ளாயிரம் கிலோமீட்டர் கிட்ட வரும். இந்த தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து சாதாரணமாக ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் குறைஞ்சபட்சம் ஆயிரும். நண்பர்களே, இப்போ நான் வந்து மக்காக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். இந்த மக்கா உள்ளே வந்ததுக்கப்புறம் நம்ம முதல்ல பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த கிளாக் டவர் தான் நம்ம கண்ணில் தெரியும். இது வந்து ரொம்ப தூரத்தில் இருந்து நம்ம பார்க்கலாம். இது பாருங்கள் எவ்வளோ அந்த மலைக்கு அந்த பக்கம் இருக்குது, ஆனாலும் நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஒரு வழியாக வந்து இறங்கியாச்சு. இப்போ நம்மளுடைய லக்கேஜை வந்து இறக்கணும். இப்போ ஃப்ரண்டில் உள்ள லக்கேஜ் எல்லாம் எடுத்தால் தான் நம்ம லக்கேஜ் இப்போ கிடைக்கும். நம்ம லக்கேஜ் வந்து உள்ளே கிடக்குது. நம்மளை ஏற்றிட்டு வந்த பஸ்ஸு வந்து திரும்ப போகுது. இனிமேல் நாளைக்கு வந்து நம்ம அங்கேருந்து ஜியாரத்து போகும்போது தான் அந்த பஸ்ஸு வந்து வரும். இப்போ வந்து பஸ்ஸு இங்கெல்லாம் வந்து நிப்பாட்ட முடியாது. இனிமேல் அதை வந்து அவுட்ருக்கு கொண்டு போயிடுவாங்க. இப்போ நம்மளுடைய மொத்த ஆட்களும் வந்து இறங்கிட்டாங்க. இப்போ ரூம் வந்து பக்கத்தில் தான் இருக்குது. நம்ம கண் எதிர்க்க தான் வந்து மக்கா தெரியுது உங்களுக்கு. இப்போ நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது. ரூம் இந்த பக்கம் தான் இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நமக்கு வந்து ரொம்ப சிரமம் கிடையாது. ரொம்ப தூரம் நடக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம நினச்ச நேரம் வந்துக்கலாம். இது ஒரு நல்ல ஒரு நமக்கு அற்புதமான ஒரு இடம். நான் போன தடவை வரும்போது ரூம் வந்து ரொம்ப தள்ளி இருந்துச்சு. அங்கேருந்து வேனில் தான் நம்ம வர முடியும். நம்ம நினச்சாலும் நம்ம வர முடியாது. அந்த மாதிரி அவங்களா கூட்டிகிட்டு வந்து நம்மளை அங்கே விடணும். அதே மாதிரி அவங்க கூட்டிகிட்டு போய் அங்கே விடணும். அந்த மாதிரி தான் நாங்கள் போயிட்டு வந்துட்டு இருந்தோம். தனிப்பட்ட முறையில் வர்றதா இருந்தால் நம்ம டேக்ஸி பிடிச்சி தான் வரணும். இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து நம்ம யார்கிட்டையும் கேட்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம ரூம் வந்து இதான், இந்த பில்டிங் இதெல்லாம் வந்து மொத்தம் கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது ஃப்ளோர் கிட்டே இருக்கும் போல் இருக்குது. இதில் தான் நமக்கு ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த ஹோட்டல் பேர் பார்த்துக்கிடுங்க. இந்த போர்டு நான் ஃப்ரண்ட்லேயே வச்சுருக்காங்க. ஒமர் குறைசி ட்ரேடிங் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுன்னு போட்டிருக்கு. கரெக்டாக பஸ்ஸு பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு வந்து சேர்ந்துச்சு. அவங்க வந்து இப்போ நமக்கு ஒரு ஒரு மணி நேரம் டைம் தந்திருக்காங்க. நம்ம ரூம் நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினொன்று, மூணாவது ஃப்ளோரில் இருக்குது. இப்போ வந்து உள்ளே பாருங்கள், சிசிடிவி எல்லாம் வச்சுருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிடுங்க. ரெஸ்ட்னா சாப்பிட்றதுக்கு டைம், அந்த டயத்தை எடுத்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சாப்பிட்டுட்டு ஒரு ஒன்பதே கால் போல் கீழே வந்துடுங்க, எல்லோரும் உம்ரா செய்ய போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைஃபை பாஸ்வேர்டு கூட கொடுத்து பேப்பரில் ஒட்டியிருக்காங்க. இப்போ பாருங்கள், சாப்பாடு வந்து நமக்கு இந்த சாப்பாடு தான் தந்திருக்காங்க. இது வந்து ஏதோ நெய்ச்சோறு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு தண்ணி பாட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த கார்னரில் வந்து உங்களுக்கு வந்து ஊறுகாய் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு சால்னா. இது இது வந்து இது என்னது, இது பீஃப் பீஃப் கறி வச்சுருக்காங்க உள்ளே. நான் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட்டு பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஊற்றியாச்சு. ஒரு ஆளுக்கு இவ்வளோ பீஃப் வச்சுருக்காங்க. அந்த சாப்பாடு வந்து நல்லா நிறையவே இருக்குது. நான் பீஃப் வெந்திருக்கான்னு பார்ப்போம். பீஃப் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, அழகாட்டு நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. எல்லாருக்கும் இந்த ஹோட்டலினுடைய கார்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து ஸ்கேனர் கூட இருக்குது. யாரும் வந்து எங்கேயாவது மிஸ் ஆகிட்டோம்னா அந்த கார்டை வச்சு அந்த அட்ரஸை கண்டுபிடிச்சி வந்துடலாம். அதுக்காண்டி கொடுத்துருக்காங்க.
நண்பர்களே, இப்போ ரூமில் இருந்து நம்ம வந்து உம்ரா பண்ணுறதுக்காக வேண்டி போகிறோம். எல்லாம் வந்து அந்த உஸ்தாத் இருக்கார்லா, அவருடைய தலைமையில் தான் வந்து போயிட்டுருக்கோம். ஆனால் அங்கே போய் உள்ளே எல்லாம் ஒன்றா உம்ரா பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. அநேகமாக தனித்தனியாக பிரிஞ்சாலும் பிரிய வாய்ப்பு இருக்குது. அவர் கூட போனோம்னா எல்லாம் சொல்லித் தருவார், எங்கே என்ன பண்ணணும். அவர் சொல்கிற மாதிரி நம்ம அப்படியே சொல்லிக்கிட்டோம்னா அப்படியே அவர் கூட சேர்ந்து எல்லாம் முடிச்சிடலாம். ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக போவோம், நம்ம போனோம்னா கொஞ்சம் ஸ்பீடாக போவோம். இது ஒரு நல்ல ஏரியா. இங்கே வந்து எல்லா கடைகளும் இருக்குது. ஒரு காஃபி ஒன்று குடித்தேன், எத்தனை மூணு ரியால் காஃபி. அதுக்கப்புறம் சவர்மா கடை இருக்குது, பர்கரு அது இது அதெல்லாம் ஏழு ரியாலு ஆறு ரியாலு அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. பரவாயில்ல, கம்மியான விலை தான். ஓகே தான். சாப்பாடு இப்போ நம்ம ரூமில் நம்ம புக் பண்ணதுனால நமக்கு வெளியில் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. சாப்பாடு வந்து சூப்பரான சாப்பாடு, நல்லா இருந்துச்சு. சரி, இப்போ நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணி போவோம், இல்லைன்னா நம்ம தனியாக போயிடுவோம். வாங்க போவோம். அந்த இதுக்கு அடுத்த பில்டிங் தான் நம்ம வந்து ரூமும். இங்கே தான் வந்து மக்கா இருக்குது. ஏன்னா இந்த போகுதுல நம்ம குரூப்பு, அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணி போயிடலாம். எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல, பார்ப்போம். பக்கம்தான். ஏன்னா அந்த இதெல்லாம் மணராலாம் தெரியுது.
நான் இதெல்லாம் இப்போ தான் பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. சமீபமாக தான் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க போல இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த பக்கம் வந்து முதல்ல நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது இங்கே குகையெல்லாம் இருந்துச்சு. அதில் ஃபுல்லாக வந்து மக்கள் நடந்து போவாங்க. ஆனால் இப்போது அந்த குகையில் வந்து கார்கள்லாம் போகுது. மக்கள் நடக்கிறதுக்கு ஒரு ஓரமாட்டு இது பண்ணி வச்சுருக்காங்க. இதை வந்து கிளாக் டவரு. நம்ம பெரும்பாலும் மக்களை ஒரு சில இடங்கள்ல வந்து இது வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது மக்கா எங்கே இருக்குன்னு ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு ஈஸியாக இருக்கும் இது.
இன்றைக்கி வந்து கூட்டம் எப்படி இருக்குது, எவ்வளோ ஆட்கள் இருக்காங்க, நம்மளால் ஃப்ரீயாக வந்து உம்ரா பண்ண முடியுதா அப்படிங்கிறது இப்போ போனால் தெரியும். போவோம், நம்ம மெதுவாக உள்ளே போவோம்.
நண்பர்களே, நாம் இப்போ மக்காவில் இருக்கக்கூடிய காபத்துல்லாவுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து இதை சுற்றி ஏழு முறை நம்ம தவாப் செய்யணும். இப்போ தவாப்பு நம்ம வந்து இங்கேருந்து இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணி தவாப்பை ஆரம்பிக்க போகிறோம்.
ஒல் ஹரமா ஹரமுக ஒல் ஹம்னா அம்னுக ஒஹாதா ஒகாமுல் ஆபிதின் நிகா
حرمك والأمن أمنك وهذا مقام العائد بك من النار وحرم لحومنا وبشرتنا على النار. اللهم إني أعوذ بك المحيا والممات.
அல்லாஹும்ம இன்னி.
اللهم إني الحمد لله على ما مولانا لا إله إلا الله. الحمد لله رب العالمين.